ஆன் ரோட்டில் வீடு, நல்ல ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே நல்ல வீடோட லேண்ட் ஏரியா நல்ல ஸ்பேஷியஸாக வேணும். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி NHலேருந்து கரெக்டாக 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. ஸோ வடக்கு பார்த்த மாதிரி 3.75 சென்ட் லேண்ட் ஏரியா, கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி நிறைய ஸ்பேஸ், அதாவது செட்பேக் ஏரியாலாம் கொடுத்து நீட்டாக பெரிய portico ஏரியாலாம் கொடுத்து செம்மையாக பிளான் பண்ணியிருக்காங்க. சிம்பிள் எலிவேஷன் பிளான் தான். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது ஒரு நீட் லுக் கிடைக்குங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட்டில் வைடான தார் ரோடு இருக்குது. சுற்றி பார்த்துக்கோங்க, ஏரியா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்கேருந்து 100 மீட்டர் போனாலே NH. ஆக்சுவலாக இந்த வீட்டு காம்பவுண்ட் இங்கே நின்று பார்க்கும்போதே NHல போகிற லாரி பஸ் எல்லாம் எனக்கு தெரியுதுங்க. அதை நான் உங்களுக்கு மாடியில் போய் காட்டுறேன் எவ்வளோ பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் வடக்கு பார்த்த மாதிரி 3.75 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. 1054 sq. ft buildup ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேம்ப் விட்டு மேலே ஏறினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கேட் கொடுத்துருக்காங்க. இது வடக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. இது ஃபுல்லாக நமக்கு portico ஏரியா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி நல்லா செட்பேக் ஏரியாங்க. இங்கே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு கார்டன் செட்டப் பண்ணணும் அப்படின்னா நம்ம செட் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் ஒரு outer bathroom இருக்குது வெளியிலேயே. ஸோ EB box எல்லாம் நனையாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து க்ளோஸ்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ மழை பெஞ்சாலும் நனையாது. இந்த இடத்துல ஒரு outer bathroom இருக்குங்க, அப்படியே காமிச்சிருங்க. அண்ட் வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு ஒரு கேப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பிடிச்சது என்னென்னா பெரிய லேண்ட் ஏரியா, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நம்ம இங்கே காரெல்லாம் விட்டால் கூட இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு ஒரு கார்டன் ஏரியா செட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ காம்பவுண்ட் வாலும் பார்த்தா ஏன் ஹைட்டுக்கு மேலே ஆல்மோஸ்ட் என்னோட ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப யோசிச்சு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து சிட் அவுட் ஏரியாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து கசகசன்னெல்லாம் டிசைன் கிடையாது, ரொம்ப பிளைன் டிசைன். இங்கே வந்து போல்கா டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க டீ குட்லேயே. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா 16க்கு 16 சைஸில் பெரிய லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இங்கேருந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வார்ட்ரோப் ஸ்டோரேஜ்க்காக இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்பேஸு, பாத்ரூம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணலைங்க.
ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே ஹால் க்ராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸில். ஃப்ளோரிங் எல்லா பெட்ரூம்ஸ்க்குமே ஒரே மாதிரியான ஃப்ளோரிங் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் 2 விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ, தென் இதில் வந்து டோட்டலாக 3 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமில். தெற்கு பார்த்த மாதிரி 2 பெரிய விண்டோஸ் இருக்குது. வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளாத் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு தாராளமாக பெரிய வார்ட்ரோபாக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. With attached toilet cum bathroom. Flooring பாருங்களேன், நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் நமக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதை மேட்ச் பண்ணுற மாதிரியே வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணணும். ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே போகிறோம் அப்படின்னா அட்ஜசன்ட் சைடில் கிச்சன் கம் டைனிங் ஏரியாங்க. 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ஏன்னா கிரானைட்லேயே நமக்கு கிச்சன் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸ் கேபினட்ஸ் ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்களேன், கிச்சன் ஏரியாவில் ஒரு விண்டோ, டைனிங் ஏரியாவில் ஒரு விண்டோ. இங்கேருந்து அப்படியே நம்ம இங்கே ஃபோக்கஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே ஒரு கிளாஸுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நல்ல லைட்டிங் இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பிளான் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பிளான் தாங்க. ஏன்னா வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோரு, 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலு, 10க்கு 16 பெட்ரூம் ஒன்று, 10க்கு 11 பெட்ரூம் ஒன்று, 10க்கு 16 கிச்சன் கம் டைனிங் ஏரியா, வெளியில் ஒரு சிட் அவுட் ஏரியா. ஸோ பெரிய portico ஏரியா, வீட்டை சுற்றி செட் பேக் ஏரியா. 3.75 சென்ட் அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்படியே அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வெளியிலேருந்தே போகிற மாதிரி இருக்குது. ஸ்டேர் கேஸுமே நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. மேலே வந்தீங்கன்னா இனி வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக பீம் மேலே வரைக்கும் ஏற்றி கொடுத்துருக்காங்க. அஸ் யூஷுவல் எல்லாருமே பண்ணுறது தான். தென் இந்த இடத்துல வீட்டுக்கு தேவையான ஓவர் ஹெட் டேங்க்ஸ் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன் பாருங்கள். நல்ல ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு என்ட்ரன்ஸ்லேயே கிராண்டான arch, security cabin, manual security, CCTV camera surveillance, entirely உங்களுக்கு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ், வைடாக 30 அடி ரோடு கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இபி வசதி வந்தாச்சு, வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, பார்க் ஏரியா இருக்குங்க, children's play area, playing things வரைக்கும் இருக்குது. நிறைய வீடுகள் ஆயிட்டிருக்கு. ஸோ ஒரு premium gated community site. Exact location அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் டு அன்னுர் மெயின் ரோடு, இப்போ 4 வழி சாலையாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, குமரன் குன்று பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, நடந்தே வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து 58 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்ருக்கீங்க, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். நேரில் வந்து பேசுனீங்கன்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.